சென்னை அயனாவரத்தில் மனைவியை பிரியாணி கரண்டியால் அடித்து தாக்கிய சம்பவத்தில் சிகிச்சை பெற்று வந்த மனைவி திடீரென உயிரிழந்து விட்டார். பர்தா அணியுமாறு கணவன் வற்புறுத்தியதால் எழுந்த தகராறு கொலையில் முடிந்தது எப்படி?
சென்னை அயனாவரம் வசந்தா கார்டன் இரண்டாவது தெருவில் வசித்து வந்தவர் முப்பத்து ஆறு வயதான சையத் அலி பாத்திமா. இவருக்கு கடந்த ஆறு மாதத்திற்கு முன்புதான் ரவிக்குமார் என்கின்ற உமர் என்பவருடன் திருமணம் நடைபெற்றது. முதல் ஆறு மாதம் சையத் அலி பாத்திமாவின் தாயார் வீட்டில் கணவன் மனைவி இருவரும் வசித்து வந்தனர். இந்த நிலையில் இரு தினங்களுக்கு முன்பு வசந்தா கார்டன் மெயின் தெருவில் தனியாக வீடு பார்த்து அங்கு குடிபெயர்ந்தனர். இந்நிலையில் இரு தினங்களுக்கு முன் இரவு ரவிக்குமார் என்கின்ற உமர் தனது மனைவியிடம் பர்தா அணியாமல் வெளியே செல்லக்கூடாது என கண்டிஷன் போட்டுள்ளார். நாம் தனி குடித்தனம் வந்துவிட்டோம், இனி உனது வீட்டைச் சேர்ந்த யாரும் நமது வீட்டிற்கு வரக்கூடாது என்றும் கட்டளையிட்டுள்ளார். இதற்கு அவரது மனைவி சையத் அலி பாத்திமா கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே வாய்த்தகராறு ஏற்பட்டுள்ளது. சிறிது நேரத்தில் வாய்த்தகராறு முற்றி கைகலப்பானது. இதனால் ஆத்திரத்தின் உச்சிக்கே சென்ற உமர் தான் பிரியாணி செய்ய வைத்திருந்த பெரிய சைஸ் கரண்டியை எடுத்து தனது மனைவியின் தலையில் ஓங்கி அடித்துள்ளார். இருமுறை தலையில் பலமாக அடித்ததில் பாத்திமா பலத்த காயமடைந்து சுய நினைவின்றி கீழே விழுந்தார். சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு சுய நினைவின்றி சையத் அலி பாத்திமா உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வந்தார். இதுகுறித்து சையத் அலி பாத்திமாவின் தாயார் அளித்த புகாரின் பேரில் அயனாவரம் போலீசார் உமரை கைது செய்து அவர் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்தனர். இந்நிலையில் செவ்வாய்க்கிழமை அதிகாலை சையத் அலி பாத்திமா சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இதையடுத்து கொலை முயற்சி வழக்கை கொலை வழக்காக மாற்றி போலீசார் பதிவு செய்தனர். ஆத்திரத்தில் பிரியாணி கரண்டியால் மனைவியை கணவனே அடித்து கொன்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.